ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களில் ஒருவன், உங்களுக்காக ஒருவன், உங்கள் Makkalin selvan. இப்போ எதை பற்றி பேச போறோம்னா தாத்தாவோட வாழ்க்கை வரலாறு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களோட வயது என்ன தாத்தா?
எழுபத்தஞ்சி.
எழுபத்தஞ்சு வயசாங்க. நீங்கள் என்ன தாத்தா படிச்சிருக்கீங்க?
ரெண்டாவது மூணாவதோடு சரி.
மூணாவது படிச்சிருக்கீங்களா? மூணாவது வரைக்கும் படிச்சிருக்காருங்க. அந்த காலத்தில் அதுவே பெரிய விஷயம்தான். உங்களுக்கு அப்போ படிச்சது ஏதாவது ஞாபகம் இருக்கா தாத்தா?
ஞாபகம் இருக்குது.
ஞாபகம் இருக்கா?
ஆ, இருக்குது, மூணு பாட்டு இருக்குது.
என்னது தாத்தா? மூணு பாட்டா?
ஆ,
இங்க பாருங்க, மூணு பாட்டு ஞாபகம் வச்சிருக்காராம். அது எத்தனாவதுல தாத்தா?
ரெண்டாவதுல.
ரெண்டாவது இல்லைங்க. எவ்வளோ பெரிய விஷயங்க. அந்த திறமையெல்லாம் பாராட்டியே ஆகணும். அந்த பாட்டை நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்க தாத்தா. மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதெல்லாம் மக்களுக்கு தெரியாத இருக்கு.
ம்
மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். மக்கள்கிட்ட பாடி காட்டுங்க.
ம்
உங்களோட திறமையை மக்கள்கிட்ட காட்டுங்க.
ம்
சரிங்க தாத்தா, அந்த பாட்டை நீங்களே கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அந்த தலப்பா கட்டு அருமையா இருக்கு தாத்தா, சூப்பரா இருக்கு. ஆ, பாட்டு பாடுங்க தாத்தா, மக்கள் கேட்கட்டும், பாடுங்க.
பாடலாமா?
ஆ
அம்மா அம்மா வருவாயே, அன்பாய் முத்தம் தருவாயே, அம்மா உன்னை கண்டாலே அழகை ஓடி போய்விடுமே, அழகு மிக்க சந்திரனை ஆகாயத்தில் காண்பித்தேன், பழமும் பாலும் ஊட்டிடுவாய், பாட்டும் கதையும் கூறிடுவாய், தமிழை கற்றி தந்திடுவாய், தத்து பித்தனை பேசிடுவாய், அம்மா உன்னை கண்டாலே அழகை ஓடி போய்விடுமே, அழகு மிக்க சந்திரனை ஆகாயத்தில் காண்பித்தேன்.
தாத்தா ரெண்டாவது பாட்டு பாட போறாருங்க. ஆ, பாடுங்க தாத்தா.
போதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம், குற்றமொன்று பாராட்டி திரிய வேண்டாம், கொலைகளவு செய்வாரோடு இணங்க வேண்டாம், கற்றவரை ஒரு நாளும் பழக வேண்டாம், கருதாமல் கருமங்கள் முடிக்க வேண்டாம், மூத்தோர் சொல் வார்த்ததனை தடுக்க வேண்டாம், முன்கோப காரரோடு இணங்க வேண்டாம், சேராத இடந்தனிலே சேர வேண்டாம், செய்த நன்றி ஒரு நாளும் மறக்க வேண்டாம், கற்றவரை ஒரு நாளும் பழக வேண்டாம், கருதாமல் கருமங்கள் முடிக்க வேண்டாம்.
அதானா தாத்தா?
ஆ,
சூப்பர் தாத்தா, சூப்பர் தாத்தா. அந்த மூணாவது பாட்டு என்ன தாத்தா? அதையும் மக்கள்கிட்ட பாடி காட்டுருங்க.
மூணாவது பாட்டா?
ஆ,
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஒன்றிருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடும் பாப்பா, ஒரு குழந்தைய வையாத பாப்பா.
அடுத்த பாட்டு பாடுங்க தாத்தா.
ஆட்டம் ஆட்டம் பந்தாட்டம், ஆட ஓட கொண்டாட்டம், வீசி பந்தை எறிந்திடுவோம், விளையாட்டாக பிடித்திடுவோம், கண்ணை மூடி அடித்திடுவோம், காலால் பந்தை தடுத்திடுவோம், கணக்காதனை அடித்திடுவோம், அது பாட்டு வரல ஞாபகம்.
சரிங்க தாத்தா, சரிங்க தாத்தா.
பாட்டு மறந்து போச்சு, ஞாபகம் இல்லை.
சரிங்க தாத்தா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தாத்தாவோட திறமையை பாருங்க, எவ்வளோ ஒரு திறமையா இருக்காரு பாருங்க. நம்மளாம் நேற்று படிச்சதை இன்னைக்கு மறந்துடுறோம், இன்னைக்கு படிச்சதை இன்னைக்கே மறந்துடுறோம். அவரு ரெண்டாவது படிச்சது கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் இல்லை, எத்தனை தலைமுறை மாறி போச்சு. ஆனா அந்த பாட்டை இன்னும் ஞாபகம் வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட நாலு பாட்டு நமக்கு பாடி காட்டிருக்காரு. பெரிய விஷயங்க. தாத்தாவை பாராட்டும் விதமா இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. தாத்தாக்கு ஏதாச்சும் மக்களால ஏதாவது உதவி கிடைக்கணும், தாத்தாக்கு உதவி கிடைக்கணும். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.